திருவன் சரணம். நமோ தஸ்ஸ பகவதோ அரஹதோ சம்மா சம்புத்தஸ்ஸ. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் நோயால் பீடிக்கப்பட்ட, நோயினால் வருந்துதலுக்கு வருத்தத்துக்கு உள்ளாகி இருக்கிற மனிதர்களுக்கு நிவாரணம் அளித்தார்கள். அதாவது இன்றைக்கி உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் நோய்கள் இருக்குது, பலவிதமான நோய்கள் இருக்குது. அப்போ இந்த எல்லா எல்லா நோய்களிலிருந்தும் மீள்வதற்கு, அந்த நோய்களிலிருந்து விடுபடுவதற்கான வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போது அந்த வழியை பின்பற்றி அந்த வழியினூடாக பயணித்து அவர் இந்த நிர்வா நிர்வாணம் அடையும் போது அந்த நோய்கள் எதையுமே அவரை தாக்குவதற்கு வாய்ப்பில்லாமல் போகிறது. அந்த நோய்கள் எல்லாமே அவரிடமிருந்து விலகி ஓடுகிறது. அது எப்படி, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு பார்த்தா, நாங்கள் எல்லாமே இந்த உடல் தான் நான், இந்த உடல் தான் எனது, இந்த உடல் எனது, இந்த உடல் என்னுடைய ஆன்மா அப்படின்னு சொல்லி நினச்சி பிடிச்சு கொண்டிருக்கோம். அப்போ அந்த இந்த பிடியில் தான் இப்போ நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த உடல் நான், அப்போ இந்த உடலில் நான் இருக்கேன், இந்த உடலில் என்னுடைய இது இருக்குது, இந்த முகம் என்னது, இந்த கை கால் தலை முடி பல் இப்படி எல்லாமே என்னுடையது அப்படின்னு சொல்லி நினச்சி கொண்டிருக்கோம். உண்மையிலேயுமே நாங்கள் இங்கே பார்க்க போகிறோம் பார்த்தோம் சொன்னால், இதில் நான் இருக்கேனா, இது எனது என்னுடையது அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி உண்மையாக நாங்கள் இங்கே விமர்சித்து பார்த்தா உண்மையிலேயுமே நானும் இல்லை இந்த உடலில், என்னுடையதும் இந்த உடலில் ஒன்றுமே இல்லை, நானும் இல்லை என்னுடையதுன்னு சொல்லி எடுத்துக்கொள்வதற்கு பிடித்து கொள்வதற்கு எதுவுமே இந்த உடலில் கிடையாது.
அப்போ இது எப்படி உண்மையாகும், எப்படி சாத்தியமாகும் அப்படின்றத விமர்சித்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நான் இருந்தேன்னு சொன்னால் இந்த உடலில் என்னுடையது அப்படின்னு சொல்லி ஒன்று இருந்தால், அப்போ எனக்கு தேவையான மாதிரி இது இயங்கணும், எனக்கு தேவையான மாதிரி இதை நான் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கணும், எனக்கு தேவையான மாதிரி இது இயங்கணும். அப்போ ஆனால் அப்படி எதுவுமே இங்கே நடக்க போகிறது கிடையாது. எனக்கு தேவையான மாதிரி இந்த உடலில் எதுவுமே எந்த நாளும் இயங்குவது கிடையாது. இன்றைக்கி நல்லா இருக்குது, நாளைக்கு பழுதடையுது. அப்போ நோய் நோய்கள் வந்து தாக்குது இந்த உடலை. அப்போது எல்லா நேரத்தில் எல்லா நேரத்திலும் ஏதோ ஒரு நோயை நாங்கள் எதிர்கொண்டு தான் இருக்கிறோம். பிறந்ததிலிருந்து மனிதன் வயசு போய் கொண்டிருப்பது இந்த நோய் நோயினால் பீடிக்கப்பட்டு. அப்போ இந்த நோய்க்கு நோயால் பாதிக்கப்பட்டு நோயினால் வேதனைப்பட்டு வாடி வதங்கி கொண்டிருக்கும் இந்த மனிதன், இப்போ நானும் இல்லை, என்னுடையதும் இந்த உடலில் ஒன்றும் இல்லை அப்படின்ற சத்தியத்தை அவர் உணர்ந்திருந்தாருன்னு சொன்னால், சத்தியத்தை அவர் கையாண்டிருந்தாருன்னு சொன்னால், அப்போ அவருக்கு ஒரு நோய் என்று இங்கே ஒன்றும் கிடையாது. அவரை தாக்கும் நோய் என்று சொல்லி ஒன்று இங்கே கிடையாமல் போகிறது. அப்போ அந்த நோய் எல்லாமே உடலுக்கு வந்தாலும் இந்த உடலில் நான் என்று ஒருவர் இல்லை, என்னுடையதுன்னு சொல்லி இந்த உடலில் ஒன்றும் கிடையாது. வயசு போனவர் குழந்தையாக இருக்கும்போது சின்னதாக இருக்கிறோம். அப்போ அங்கே வளர்ச்சி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் போது வயசு போகுது. குழந்தை பருவம், இளமை பருவம், வாலிப பருவம், முதுமை பருவம் சொல்லி இது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போய்கொண்டே இருக்குது, வயசு போய்கொண்டே இருக்குது. அப்போ இந்த போய்கொண்டிருக்கும் போது தோல் சுருங்குது, பல் விழுது, முடி உதிருது, பேச்சு விளங்காமல் போகுது, கண் காது விளங்காமல் போகுது, கண் தெரியாமல் போகுது. இது எல்லாத்துலேயுமே இது எல்லாத்துக்கும் எல்லாமே இப்போ இந்த வயசு போகிறனால இது எல்லாமே வந்து சேருது. அப்போது எனக்கு தான் வயசு போகுது, நான் தான் இந்த நோய்க்கு உள்ளாகிறேன், எனக்கு தாங்கிக் கொள்ள முடியல அப்படின்றத இன்றைக்கி உலகத்தில் எல்லாருமே அப்படி தான் வாழ்கிறாங்க. எனக்கு அந்த நோய் இருக்குது, எனக்கு இந்த நோய் இருக்குது, நான் அந்த மருந்து பாவிக்கிறேன், நான் இந்த மருந்து பாவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் இந்த மருந்துகளை பாவிச்சு கொண்டு இந்த நோயிலிருந்து குணமடைய, அதுலேருந்து சுகத்தை பெற பா மாபெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துக்கிட்டு வேதனைக்குள்ளாகி வா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயுமே இந்த உடலில் நான் என்று ஒருவர் இல்லை. உண்மையிலேயுமே இந்த உடலில் என்னுடையது அப்படின்னு சொல்லி ஒன்று இல்லை. இப்போ நாங்கள் இந்த அறியாமையில் இருக்கிறனால தான் இந்த உடல் நான், இது என்னுடையது அப்படின்னு சொல்லி இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை சரி செய்ய முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த உடலில் நான் இருக்கேன், என்னோட இது இருக்குது, அப்போ எனக்கு தேவையான மாதிரி இது இயங்கணும், எனக்கு தேவையான மாதிரி நான் அதை வச்சுக்கொள்ளணும், எனக்கு தேவையான மாதிரி இதை நான் வழி நடத்திக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சி நினச்சி எல்லா இடத்துலையும் மெயின்டைன் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது எல்லாமே வெறும் கற்பனையாக தான் இருக்குது. ஏன்னா அப்படி செய்யறவங்க யாருமே நிரந்தரமாக இந்த பூமியில் இருக்க போகிறது கிடையாது. இருக்கிறவங்க இல்லை, எல்லாமே இந்த உடலை விட்டு போகும் காலம் வரும்போது அது தானாக நடக்குது. அப்போ இது எல்லாமே இயற்கை. ஓ பிறப்பதும் சரி, வயசு போவதும் சரி, நோய்வாய்ப்படுவதும் சரி, எல்லாமே இயற்கை தான். இதில் அந்த இயற்கையை யாராலும் மாற்ற முடியாது. அதுக்கு எல்லாமே இணங்கத்தான் வேண்டியிருக்கு. இப்போ இந்த மரம் போல தான் இது. மரம் விதையாக இருந்த அந்த விதையிலிருந்து ஒரு செடி முளைக்குது. முளைச்சி அது பெருசாக வளருது, அது பூ பூக்குது, காய் காய்க்குது. அப்படியே வளர்ந்து அது வயசு போகுது. அப்புறம் மரம் என்ன நடக்குதுன்னு பார்த்தா இத்து போகுது, உடையுது, அப்புறம் அப்படியே மண்ணோடு மண்ணாகி போகுது. அப்போது அந்த மரத்துக்கு ஒரு கதை இருக்குதா? இல்லையே. நாங்கள் தான் சொல்கிறோம் மரம் இருந்துச்சு, அது இந்த மரம் அந்த மரம் இது இவ்வளவு காய்களை குடிச்சிச்சு, பழங்களை கொடுத்துச்சு, இப்போது காஞ்சி போச்சு, இப்போது விழுந்துருச்சு, உடஞ்சி போச்சு, இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் சொல்லி கொண்டிருக்கோம். ஆனால் உண்மையிலேயுமே மரத்துக்கு ஒரு கதை ஒன்றும் இல்லை. அப்போ இதே போல தான் எங்களுடைய வாழ்க்கை கதை. இந்த வாழ்க்கை கதையில் அப்படி ஒரு கதை கிடையாது. நாங்கள் எல்லாமே இந்த மனதால் பிடிச்சு கொண்டு எண்ணங்களால் வாழ்கிறனால இந்த கதையில் நான் இருக்கேன், என்னுடைய இது இருக்குது, அப்போ இதை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிற நானும் அப்போ இங்கே இயங்கி கொண்டிருக்கேன். அப்போ இதான் இந்த அறியாமை என்கிற இந்த ஆத்ம துஷ்டியில் தான் எல்லாமே இந்த கதையை ஓடிக்கொண்டிருக்கு.
அதை உண்மையாக புரிஞ்சிக்கொண்டா, இந்த சத்திய தர்மத்தினூடாக இந்த உண்மையை இந்த சத்தியத்தை புரிஞ்சு கொண்டா, இப்போ நான் இங்கே நான் என்று ஒருவர் இல்லை, இந்த உடலில் நான் ஒருவர் இல்லை, நான் என்று ஒருவர் இல்லாமல் என்னுடையது அப்படின்னு சொல்லி ஒன்றும் இல்லாமல் இந்த சென்சர் சிஸ்டம் இந்த இந்த வேலை நடந்து கொண்டே இருக்குது, இந்த சிஸ்டம் ஓடிக்கொண்டே இருக்குது. ஆனால் இதுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இல்லை. இதை இதை இயக்கிறவரும் இதை மெயின்டைன் பண்ணுறவரும் இல்லாமல் சிஸ்டம் ஓடுது, சிஸ்டம் ஓடிக்கொண்டே இருக்குது. அப்போ சிஸ்டத்துக்கு சொந்தக்காரரும் இல்லை. அப்போ மூச்சு எப்போ நிற்கிதோ அது அப்போ நின்று போகும். எந்த நோய் வந்தாலும் அது உடலை தாக்கினாலும் அவரை தாக்க முடியாது. ஏன்னா அவர் என்று நான் என்று இங்கே ஒருத்தர் இல்லை. வயசு போகிறது சாதாரண விஷயம், அது போய்கொண்டு தான் இருக்கும். அது யாராலும் யாருக்கும் நிப்பாட்ட முடியாது. அப்போ பகவான் புத்தர் அவர்களுக்கும் வயசு போணுச்சு. புத்தர் என்றவர் ஒருவர் கிடையாது. அந்த சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைபவர் புத்த சுபாவம் அடைகிறார். ஆனால் இந்த உடல் அல்ல புத்தர். இந்த உடலில் புத்தர் என்று ஒருவர் கிடையாது. சித்தார்த்தர் அல்ல புத்தர். அப்போ இந்த உடல் என்பது வந்து வயசு போகுது, நோய்வாய்ப்படுது. ஆனால் நோய்வாய்ப்படுறவரும் வயசு போகிறவரும் அங்கே இல்லாமல் இந்த சிஸ்டம் ஓடுது. கடைசியில் அந்த நோய் நோய் வாய்ப்பட்டு இந்த உடல் என்பது அழிந்து போகுது. அப்போ அது எல்லாத்துக்கும் பொதுவானது தான். பகவான் புத்தர் அவர்களுக்கும் இது பொதுவானது தான். இது யாருக்குமே புத்த சுபாவம் அடைஞ்சதன் பிறகு யாருமே மேலே பறந்து போகிறவங்க கிடையாது. அப்போது இது எல்லாமே கற்பனையில் தான் இருக்குது. அப்போது சத்தியத்தை புரிஞ்சு கொண்டதன் பிறகு சாமானியமான முறையில் தான் எல்லா காரியமும் நடக்குது, சாதாரணமான விஷயமாக தான் நடக்குது. அப்போது புரிந்த புரிதலினூடாக நாங்கள் அந்த மனதால் பிடிக்கப்பட்ட பிடியிலிருந்து விடு விடுதலை பெறுறோம். இந்த தீயிலிருந்து விடுதலை அடைகிறோம். இந்த தீயில் வெந்து கொண்டிருந்த நாங்கள் அழிந்து போகிறோம். அப்போ தீ தான் அழிஞ்சு போகுது. தீ அழிஞ்சு போனதன் பிறகு சாமானியமான முறையில் எல்லா காரியமும் நடக்குது. இந்த சிஸ்டம் ஓடுது. அந்த சிஸ்டம் தான் ஓடிக்கொண்டிருக்கே தவிர அந்த சிஸ்டத்தை இயக்குபவர் இயங்குபவர் அப்படின்னு ஒருத்தர் இங்கே இல்லாமல் அது நடந்து கொண்டிருக்கு. இப்போ இதுதான் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவரின் சுபாவம். அப்போ நோய் எந்த நோயாக இருந்தாலும் பகவான் புத்தர் அவர்களையும் நோய் தாக்கியது. வயிற்று வலி அதிகமாக வயிற்று வலி அதிகமாகி இரத்த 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 ஓட்டம் வயிற்றோட்டம் போணுச்சு.
முதுகு வலி அதிகமாகி மிச்ச நேரமாக உட்காந்துருக்க முடியாத நிலை வந்துச்சு பகவான் புத்தர் அவர்கள். அப்போது இதெல்லாமே சாமானியமான விஷயம், இது ஒரு பெரிய பெரிய விஷயம் இல்லை. உடல் என்பது வந்து நோய்வாய்ப்படக்கூடியது, அது எந்த நேரம் எந்த நோய் வரும்னு யாராலும் சொல்ல முடியாது. அப்போ அது இயற்கை. அப்போ இந்த உடலில் அந்த நோயை, இந்த நோய் எனக்கு தான் வந்துச்சு, இந்த நோயை நான் தான் அனுபவிக்கிறேன் அப்படின்ற ஒரு அந்த அனுபவிப்பவர் இல்லாமல், அந்த அதை அந்த வேதனையை அனுபவிப்பவர் இல்லாமல் இந்த நோய் நோய் என்பது சாமானியமான முறையில் நடக்குது, அது வருது போகுது, அது சாதாரணமான விஷயம். அதுக்கு மருந்தும் பாவிக்கலாம். நாங்கள் சத்தியத்தை புரிந்து கொண்டவர் இந்த நோய் எனக்கு இல்லை, நான் என்னை தாக்கலை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு துஷ்டிக்கு போக மாட்டார், ஒரு ஒரு கோணத்தை பிடித்து கொள்ள மாட்டார். சாமானியமான முறையில் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மருந்து மாத்திரைகளை எடுத்து பாவிப்பார் நோயிலிருந்து குணமடைய. அப்போ அது அதுதான் இந்த மத்திய ஞானங்கிற மத்திய நிலையத்தில் எங்கேயுமே அவர் பிடிச்சு கொள்ளவோ இல்லாட்டி விரும்புவதற்கோ வெறுப்பதற்கோ ஒன்றும் இல்லாமல் சாமானியமான எளிமையான வாழ்க்கையில் தான் அவர் வாழ் அவருடைய வாழ்க்கை இருக்கும். அப்போ இதில் வந்து இந்த விருப்பு வெறுப்பு என்ற இரண்டிலும் இரண்டுக்கும் சொந்தம் இல்லாத சாமானியமான அந்த மத்திய நிலையத்தில் தான் இவருடைய பயணம் இருக்குது. அப்போ அதை மெயின்டைன் பண்ணணும், இதை தன் வச தனக்கு தேவையான மாதிரி இதை வச்சுக்கொள்ளணும் அப்படின்ற துஷ்டியில் இல்லை அவர் இருக்கிறார். அவர் சத்தியத்தை புரிஞ்சு உணர்ந்ததன் பிறகு சாம மற்றவரை போலத்தான் நடந்து கொள்வார், சாமானியமானது தான் இருக்கும். ஆனால் இதை மெயின்டைன் பண்ணணும், இதை எனக்கு தேவையான மாதிரி இதை நான் வச்சுக்கொள்ளணும், எனக்கு தேவையான மாதிரி இதை நான் வழி நடத்தணும் அப்படின்ற துஷ்டியில் அவர் இல்லாமல் இது எல்லாமே இயங்குது. அப்போது இதுதான் இந்த எந்த நோய் வந்தாலும் எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அது உங்களை தாக்காது. ஏன்னா சத்தியத்தை புரிந்து கொண்ட நீங்கள் அங்கே இல்லை. உங்களில் நீங்கள் விடுதலை பெற்றதன் பிறகு இதுதான் என்னில் நான் விடுதலை அடையும் சுபாவம், எனக்கு நான் இல்லாமல் போகும் விதம். அப்போ எனக்கு நான் இல்லைன்னு சொன்னால் எது நடந்தாலும் அது எனக்கு நடப்பது கிடையாது. எது எதுவாக இருந்தாலும் அது என்னை தாக்குவது கிடையாது. ஏனென்றால் நான் என்று ஒருவர் இங்கே இல்லை. நான் என்பதும் ஒரு எண்ணம் தான். அந்த எண்ணத்திலும் உண்மை இல்லை என்றால் அப்போ அதுக்குள்ள அது பெருமதி மதிப்பு தான் அழிந்து போகுது. அப்போது ராக தேச மோகிறது ஆசை கோபம் மாயை என்ற தீ இங்கே அழிஞ்சு போகுது. அந்த தீ அழிஞ்சு போனதன் பிறகு சாமானியமாக எல்லாமே நடக்குது. ஆனால் எல்லாமே சென்சர்கள்.
இந்த சிஸ்டம் ஓடுது. சிஸ்டத்துக்கு சொந்தக்காரர் இல்லாமல் சிஸ்டம் ஓடிக்கொண்டே இருக்குது. மூச்சு நின்றுச்சுன்னா அவ்வளோதான் கதை. அது மறுபடியும் எங்கேயாவது போயிட்டு பிறப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா உலகை வென்ற வென்றதன் பிறகு பிறப்பதற்கு உலகம் ஒன்றும் இல்லை. உலகம் இருக்கிறது என்ற திருஷ்டியில் வாழ்ப வாழும் மனிதன் உலகத்தில் பிறக்கிறார், இறக்கிறார். உலகத்தை வென்றவருக்கு பிறப்பதற்கு உலகம் இல்லை, அவர் மரணத்தை வெல்கிறார். அப்போ இதுதான் புத்த சுபாவம். அப்போ இது இன்னும் பெரிய ஒரு நாங்கள் ஒரு இன்னைக்கு பெரிய ஒரு உரையாடலை செய்ய வேண்டியிருக்கு. நீண்ட ஒரு தலைப்பு தான் இது. மறுபடியும் இதை நாங்கள் பற்றி பேசுவோம். இந்த தலைப்பை பற்றி நாங்கள் மறுபடியும் இன்னும் போதனைகளில் இதை பற்றி பேசுவோம். அப்போது மீண்டும் மற்றும் ஒரு போதனையை சந்திப்போம். திருவசரணம்.